அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு காரசாரமான நண்டு masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வறுக்கவும் தேவையில்லை, வதக்கவும் தேவையில்லை. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸில் சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். 1 கிலோ நண்டை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இது ஹாஃப் கேஜி இருக்குது இதோட வெயிட்டு.
நண்டில் இந்த நீளமாக இருக்கிற கால் பகுதியை மட்டும் ரெண்டாக உடச்சி எடுத்துக்கிறேன்.
உடைக்கிறதுனால நம்ம குக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நண்டு masala செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு பாத்திரத்தில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள பச்சை வாடை நறுக்குன 3 பச்சை மிளகாவை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்துக்கிறணும்.
சின்ன சின்னதாக
இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ அதோட ஃப்ளேவர் மசாலாவில் நல்லா இருக்கும். ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்குன 4 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். ஆனியனை 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நண்டுக்கான masala சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 table spoon Kashmiri chilli powder, half table spoon red chilli powder. இந்த கிரேவி நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. Half teaspoon pepper powder, 1 table spoon coriander powder. வெங்காயத்தில் masala பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
சால்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம்.
நல்லா பழுத்த 2 சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி நறுக்கி அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசாலாவில் மசியணும். ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நண்டை மசாலாவோடு சேர்த்துக்கலாம். நண்டில் நல்லா masala கோட்டாகிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. நண்டு உள்ளே நல்லா உப்பு காரம் இறங்கட்டும்.
ஒரு மூடி போட்டு மூடி 2 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. நண்டுலேருந்து லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. அடி பிடிச்சிடாமல் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க.
1 டேபிள் ஸ்பூன் கறி masala பவுடர் சேர்த்துக்கோங்க.
மசாலாவை நண்டில் நல்லா பிரட்டி விட்டுக்கிறலாம். சீ ஃபுட்டுக்கு எப்போவுமே அதிகமான அளவு masala பொருட்கள் சேர்க்கக்கூடாது. அதோட டேஸ்ட்டே மாறிடும், கடுத்து போயிடும். இப்போது நண்டு வேகிறதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது. பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 to 15 minutes cook பண்ணணும்.
தண்ணியோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நண்டு masala எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், நண்டு masala ரெடி. கிரேவி இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். கிரேவி நண்டுக்கு கொஞ்சம் கீழே இருக்கணும், நண்டு மேலே லைட்டாக தெரியணும். அப்போ கிரேவி பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம்.
இந்த நண்டு மசாலாவை சப்பாத்தியோடு சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு.
சப்பாத்தி ரைஸோட செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபி தெரிஞ்சுக்கிற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.